என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குழி பணியாரம் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்திருக்கோம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஆனியன், கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, உப்பு, எண்ணெய் எடுத்திருக்கோம். அவ்வளோதான். இப்போ டைரெக்டாக கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் நல்லாவும் காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கடுகும் உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். ஸோ பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதாவது கோல்டன் கலர் வந்தால் போதும். உளுந்து கொஞ்சமாக உப்பு இஞ்சியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஆனியனும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஆனியன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. நான் ரெண்டு ஆனியன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லா கோல்டன் கலரில் வதங்கட்டும். ஸோ ஆல்மோஸ்ட் பாருங்கள், சூப்பராக ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்கிடுச்சு. ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாவோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ செஞ்சு கொடுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தான் நம்ம குட்டியாக சாப் பண்ணியிருக்கோம். இதை தனியாக ஆற வச்சுடுங்க வதக்கிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவல் தோசை மாவு இருக்குல்ல, அந்த தோசை மாவில் இந்த வதக்கின விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சுருந்த இந்த கலவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆறிடுச்சு ஆல்மோஸ்ட். தோசை மாவில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட்டில் வைக்கணும். ஸோ ஆற வச்சுட்டு போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதிலே தோசை சுட்டால் கூட செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். இப்போ குழி பணியாரம் சட்டியை வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நெய் வேணால் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஆயில் வேணால் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், சுற்றி நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். அந்த குழிகளில் நல்லா காஞ்சிடுச்சு. ஆயிலும் நமக்கு ஆல்மோஸ்ட் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தான் பணியாரத்தை நம்ம ஊற்றுவோம். ஸோ இந்த மாதிரி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன கரண்டி வச்சு ஒன் பை ஒன்னாக ஊற்றிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் செஞ்சேன்னா எல்லாருமே சீக்கிரமாக காலி பண்ணிவிடுவாங்க இந்த ரெசிப்பியை. குழி பணியாரத்தை ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுருங்க அந்த ஸ்டிக் வச்சு. ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்மளுடைய குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த குழி பணியாரத்துக்கு ஏற்ற கார சட்னி தான். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Try பண்ணி பாருங்களா.